இலங்கையின் அரசனாகிய ராவணன் இறக்கும்போது 3 உபதேசங்களை லக்ஷ்மணன் கிட்ட சொல்லிட்டு தான் இறந்து போறாரு. ராவணன் அம்புகளால துளைக்கப்பட்டு மரண படுக்கையில இருக்கும்போது ராமர் லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா, இந்த போரில் சிறந்த வீரர் நீயோ அல்லது நானோ அல்ல, அங்கு மரண படுக்கையில் கிடக்கும் அந்த ராவணன் தான் என்றார். இதை கேட்ட லக்ஷ்மணனும் ராவணன் கிட்ட சில உபதேசங்களை கேட்க போறாரு. ராவணனும் தன்னோட வாழ்க்கையில நடந்த அனுபவங்களை வச்சு லக்ஷ்மணனுக்கு 3 உபதேசங்களை சொல்றாரு. அதில் முதல் உபதேசம், நல்ல செயல்களை என்றுமே தாமதப்படுத்தாதே, அதை உடனே செய்து முடி. அதே போல் கெட்ட விஷயங்களையும் எப்படியாவது தாமதப்படுத்து, காலமே அதற்கு ஒரு நல்ல முடிவு கொடுக்கும். இரண்டாவது உபதேசம், உன் கருத்துக்கு எதிர்மறை கருத்து கூறுபவர்களை உன் கூடவே வைத்துக்கொள், அப்பொழுதுதான் நீ நல்லதே செய்தாலும் அதை சுட்டிக்காட்ட அவர்கள் உன் கூடவே இருப்பார்கள் என்றார். மூன்றாவதாக, உன்னுடைய காவல்காரன், சமையல்காரன், தேரோட்டி மற்றும் உன் சகோதரன், இவர்கள் நால்வரையும் அன்பாகவும் பாசமாகவும் வைத்துக்கொள். ஏனென்றால் நீ எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் உன்னை வீழ்த்தும் சூட்சமம் இவர்களுக்கு மட்டுமே தெரியும் என்று 3 உபதேசங்களை லக்ஷ்மணனுக்கு ராவணன் கொடுத்தார்.